Waste, total waste.
Sir ஐயோ முடியல சார், கத்துறாங்க சார் படம் ஃபுல்லா.
பாத்துக்கிறீங்களா? மென்டல் ஹாஸ்பிட்டல், மொத்த மென்டல் ஹாஸ்பிட்டல் உள்ளதா இருக்குது.
இதெல்லாம் படமா? இது அண்ணாத்தை கெடுத்தான், இவன் கெடுத்தானா, இது சீரியன் காலி பண்ணிட்டான். ஐயோ, காசு குத்தி வேணா சூனி வச்சு போனா, நான் வச்சு நான் சூனி வச்சுனேன்.
கங்குவா திரைப்படத்தை கதறவிட்ட பாஜக பாமகவினர், குறிப்பா ஜோதிகா அவர்களை தான் அழ வச்சிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேங்க. வார்த்தையை விட்டாங்க, வாங்கி கட்டி கொண்டார்கள். இப்போ கங்குவா திரைப்படம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், என்ன கதைன்னு பார்க்க போகிறோம், அந்த திரைப்படத்துக்கு என்னவெல்லாம் தடை இருந்தது, படம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த படம் எப்படி இருக்கிறது, அந்த படத்துக்கு எதிராக பாஜக பாமக ஏன் களமிறங்கணும், இன்னும் கங்குவாவை கதற விட்டு கொண்டு தான் இருக்கின்றார்களா பாஜக பாமகவினர்? ஏற்கனவே மாரிதாஸ் அவர்கள் இந்த கங்குவா திரைப்படத்தை ஒட்டுமொத்தமாக முடிச்சு போட்டாரு. இந்த படம் வெறுமனே ஒரு 30 கோடி ரூபாயில தான் எடுத்திருப்பாங்க. ஆனாலும் இதுதான்பா சூர்யா படம் எடுத்ததுலேயே ரொம்ப அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம், 300 கோடிக்கு மேலே ஆயிடுச்சுப்பா அப்படின்னு ரீல் சுற்றுறாங்க இல்லையா? இப்படி ரீல் சுற்றுவதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சூர்யா மற்றும் சில பேர்கிட்ட வந்து ஏகப்பட்ட கருப்பு பணம் இருக்குது. அந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இவங்களே படம் எடுத்து இவங்களுக்கே வந்து சம்பளம் கொடுத்துக்கிட்டு ரசிகர்களையும் மக்களையும் ஏமாற்றி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்டிருக்கின்ற படம். இந்தியா மற்றும் உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் திரைப்படங்கள் ஓடக்கூடிய எல்லா தியேட்டரையும் நாங்கள் இந்த படம் ரிலீஸுக்காக புக் பண்ணிட்டோம். அதனால் இந்த திரைப்படம் 2000 கோடி ரூபாய்க்கு மேலாக கலெக்ஷன் பண்ணும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாகுபலியை விட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட சூப்பராக எடுத்திருக்கோம். கேஜிஎஃப்லாம் இதுங்கிட்ட தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு நம்முடைய சூர்யாவாக இருந்தாலும் சரி, பட டைரக்டர் சிறுத்தை சிவாவாக இருந்தாலும் சரி, இந்த படத்துக்கு பெரிய ப்ரொமோஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய விமர்சனத்தை இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்பாக தந்திருந்தேன். அப்படி தான் இந்த படத்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த படமானது இருக்கிறது. ஆனால் ஆரம்பத்திலேயே இந்த படம் வெளியாவதுக்கு ஏகப்பட்ட தடைகள் இருந்தது. முதல் தடை என்னன்னு பார்க்கும்பொழுது, வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ரஜினியும் மாஸ் ஹீரோ, சூர்யா நீங்களும் மாஸ் ஹீரோ, ரெண்டு பேரும் ஒரே தருணத்தில் படத்தை இறக்கணும்னு வச்சுங்களேன், யார் படம் ஓடும், யாருக்கு தேட்டர் கிடைக்கும்? போட்டியெல்லாம் வேணாம், ரெண்டு பேருக்குமே ஏகப்பட்ட செலவு செஞ்சு படம் எடுக்கப்பட்டிருக்குது. அதனால் கலெக்ஷன் ஆகட்டும், யாராவது விட்டு கொடுங்க. வேட்டையன் திரைப்படமானது ஒரு வருட காலமாக அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துட்டாங்க. உறுதியாக அந்த தேதியில் ரிலீஸ் ஆக போகுது, அதனால் படத்தை கொஞ்சம் தள்ளி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சூர்யா கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. சூர்யாவும் பரவாயில்ல, நடிகர் ரஜினிகாந்த் அவருடைய படம் ரிலீஸ் ஆகட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டாரு. அதற்கு பிறகு அந்த படத்தின் மீது ஒரு வழக்கு. அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் படம் ரிலீஸ் பண்ணோம்னா 26 கோடி ரூபாய் நீங்கள் நீதிமன்றத்தில் முன்ஜாமீனாக கட்டணும். அப்படி முன்பணம் கட்டிட்டு பிறகு நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாம் அக்டோபர் 10ஆம் தேதியே படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் தாண்டி நவம்பர் 15 ரிலீஸ் பண்ண போகிறோம், பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு சூர்யா. இந்த படத்தை பற்றி தேட்டருக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதனால தேட்டருக்காரங்களுக்கென்று ப்ரீவியூ ஷோவை போட்டு காட்டினாரு நம்முடைய சூர்யா அவர்கள். இந்த படத்தை பார்த்துட்டு தேட்டருக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யாவுக்கு போர்க்கொடி உயர்த்தினார்கள். எப்பா சாமி, டிக்கெட்டில் 60% 75% தான் நீங்கள் காசு கேட்குறீங்க. இந்த படத்தை கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா கொடுத்து பார்க்குறது பெரிய விஷயம். அதனால் நீங்கள் கேட்கின்ற கமிஷன் தொகை எங்களால் தர முடியாது, படம் ஒன்றுமே நல்லா இல்லை அப்படின்னு சொன்னதும் இல்லாமல், ஏப்பா அமரன் திரைப்படம் வேற போட்டிருக்கோம், அமரன் திரைப்படமானது நல்ல விமர்சனங்களை பெற்று சரியாக ஓட்டிகிட்டு இருக்குது, அதனால் உன் படத்தை எங்களால் ரிலீஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதியே உன் படத்துக்கான முன்பதிவை நாங்கள் வெளியிட்டுட்டோம். ஆனால் எவனுமே வந்து ஆன்லைனில் வந்து உங்களுடைய படத்தினுடைய டிக்கெட்டை வாங்கவே இல்லை, பெண்டிங்கில் தான் இருக்குது. நாங்கள் படம் பார்த்து ஒன்றும் இல்லை இந்த படத்தில் அப்படின்னு தெரிஞ்சு கொண்ட மாதிரி ரசிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உன் படத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டானா என்னவோ தெரியலப்பா, உன் படத்துக்கு டிக்கெட்டே புக் ஆகலப்பா, அதனால் அமரன் படம் கொஞ்ச நாள் ஓடட்டும், அதற்கு பிறகு உன் படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டருக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்தாங்க. படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படியோ கை காலில் விழுந்து நம்ம சூர்யா அவர்கள், ஏப்பா ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டோமா, படத்தை ஓட்டி தொலைங்கப்பா, 2-3 நாள் ஓடினா கூட பிறகு ஓடிடியில் நான் வந்து விற்றுக்கிறேன், அங்கே செலவு பண்ண காசை பார்த்துக்கிறேன், தேட்டர் ரிலீஸ் ஆனால் போதுமப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூர்யா கெஞ்சினார். பிறகு யாரெல்லாம் இந்த கங்குவா திரைப்படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தேட்டருக்காரர் ஒத்துக்குனாங்களோ அவங்கெல்லாம் வந்து நேற்று இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் ரிலீஸ் பண்ண தேட்டருக்காரங்களுக்கெல்லாம் தலையில் துண்டு விழுந்து போச்சு. ஏன்னா இந்த படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஏழாம் அறிவு போல இருக்கும், கேஜிஎஃப் போல இருக்கும் அப்படிலாம் நினச்சிக்கிட்டு வந்த மக்கள் இந்த படத்தை காரி துப்பாதது தான் ஒன்று. ஆனால் எல்லாருமே கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. எப்பா தேட்டருக்குள்ளே போய் உக்காந்தா காது செவிடாகி போகுதுடா, எப்போதும் கத்திக்கிட்டே கிடக்குறானுங்கடா பாவிங்களா, என்னடா கதை இது அப்படின்னு கேட்டு நச்சரிக்கின்றார்களாம் தேட்டரு உரிமையாளர்கிட்டயே. இதுக்காடா 300 ரூபா வாங்கினேன், இதுக்காடா 200 ரூபா வாங்கினேன், இதுக்காடா 100 ரூபா வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டரு உரிமையாளர்கிட்ட போயிட்டு இந்த படத்தை நாளைக்கு எடுத்தாகணும், விட்டு வச்சிருந்தா அவ்வளோதான், எத்தனை பேரடா நீ சாகடிக்க பார்க்குற, படம்னு ஒன்று போட்டு துட்டு குத்து நாங்களே தலைவலியை வாங்கி வச்சுக்கிட்டுமா, உன் தேட்டருக்கே வரமாட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு தேட்டருக்காரங்கிட்டயே முறைச்சிக்கிறாங்களாம்பா. அதனால் தேட்டர் உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் படம் ஓடுறதே பெரிய விஷயமா. ஆனால் சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் கலவையான விமர்சனங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறது. சனி ஞாயிறு வரைக்கும் பொறுத்துக்குங்க, அதுக்கு பிறகு வேணா தூக்கிடுங்க, நீங்கள் மீண்டும் அமரனே போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெஞ்சி இருக்கிறாராம். அதனால் சனி ஞாயிறு வரைக்கும் கங்குவா திரைப்படமானது தேட்டரில் இருக்கும். ஆனால் என்ன கதை அப்படின்னு பார்க்கும்போது கிபி 1070 அதில் கங்குவா என்ற பெயரில் பூர்வக்குடி இளைஞனாக நம்முடைய சூர்யா அவர்கள் நடிச்சிருக்கின்றார். இன்னொன்று பிரான்சிஸ் என்ற பெயரில் 2020 காசு வாங்கிக்கிட்டு குற்றவாளியை கண்டுபிடிக்கக்கூடிய டிடெக்டிவ் ஏஜென்ட் கிட்ட வேலை பார்க்கின்ற ஒரு இளைஞனாக வந்து பார்த்தீங்கன்னா நவயுக இளைஞனாக நடிச்சிருக்கார், ரெட்டை வேடம். ஆனால் இதில் எங்கே கதை தொடங்குது, எதனால் பாட்டு வருது, எதனால் சண்டை வருது, இல்லை பழங்குடியிருக்கும் இப்போது இருக்கின்ற இளைஞனுக்கும் என்ன தொடர்பு, ஏன் இப்போது வந்து இருக்கின்ற இளைஞன் பழைய காலத்துக்கு நினைவுக்கு போனோம், ஏன் போனோம் அப்படின்னு தெரியாமல் ஒட்டு மொத்தமாக சத்தமாகவும் 3 கிளாஸ் வேற கொடுத்துட்டாங்களாம். 3D கிளாஸ்னால் எதுக்காக? காட்சிகள் கண்ணுக்கு அருகாமையிலேயே தெரியும். அதனால் அந்த மாதிரி ஏதாவது காட்சி அமைத்திருப்பாங்களோ என்று எல்லாரும் கண்ணாடி போட்டுன்னு பார்க்கும்போது படமே முகமே சரியாக தெரியாமல் பிளாட்டாக போயிட்டு கிடக்குதான், ஒன்றுமே இல்லையா, எந்த எஃபெக்டும் இல்லையா, கதையும் புரியலையா, சண்டை பாட்டு அப்புறம் அழுக உணர்ச்சி இதே தான் இருக்குதாம்பா. படத்தில் ஒன்றுமே கிடையாதான், படம் அற்ற ஃப்ளாபான். நான் கங்குவா திரைப்படம் பார்க்கல. எங்கே போனாலும் அந்த படத்தை பற்றின ரிவ்யூவை பார்க்கும்போது தயவுசெய்து காசு கொடுத்து சூனியம் வச்சுக்காதீங்க, படத்துக்கு போயிடாதீங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்மறையான விமர்சனம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் பாமகக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பாகவே களமிறங்கி விட்டார்கள். கங்குவாவை எவனும் போய் பார்க்காத, 2 வருஷத்துக்கு பிறகு படத்தை நேரடியாக தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறான் இந்த சூர்யா, யாரும் போய் பார்த்துடாதீங்க. இவன் பணம் சம்பாதிப்பதற்காக அவனுடைய திரைப்படத்தை சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வச்சான், சர்ச்சைக்குரிய காட்சிகள் வச்சான். ஜெய் பீமில் உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்குதா? ஜே குருவை அங்கே தெரியாத்தனமாக காட்டிட்டான். அதனுடைய விளைவை இந்த படத்தை அவன் அனுபவிச்சாகணும். கேலண்டரை வச்சான், குரு பெயரை வில்லனுக்கு வச்சான். அன்னைக்கு அனுபவிக்கலாம் கூட இன்னைக்கு அனுபவிக்கணும், போகக்கூடாது என்று எதிர்மறையாக வன்னிய இளைஞர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாமகவினர் கருத்தை பரப்பிட்டு இருந்தாங்க. சரி, படம் ரிலீஸ் ஆனால் கூட இதை புறக்கணிக்கணும், படம் நல்லா இருக்குன்னு யாருன்னா சொன்னாங்கன்னா கூட எதிர்மறையாக விமர்சனம் வைக்கணும். ஏன்னா ஒரு சமுதாயத்தை குற்றவாளியாக காட்டிவிட்டு பணம் சம்பாதிச்ச பண பேய்க்கு தக்க பாடத்தை புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சாங்க. ஆனால் இப்போது அதற்கான அவசியமே கிடையாது. இப்போ பாமகவினர் கங்குவாக்கு எதிராக களமிறங்கினாங்கன்னா அந்த படத்துக்கு இவங்களே ப்ரொமோஷன் கொடுத்த மாதிரி ஆகிடும். அதனால் பாமகவினரை பொறுத்த வரைக்கும் கங்குவா பற்றி பேசுவதே விட்டுட்டாங்க. ஆனால் தொடக்கத்திலிருந்தே படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அதை கதற விட்டுட்டு இருந்தாங்க. இவன்லாம் பண பேய், இவன்லாம் ஒரு படம் எடுத்து சமுதாயத்துக்கு என்ன கதை என்ன கருத்தை சொல்ல போகிறான் சொல்லு பார்க்கலாம்.
இல்லை படத்தில் நடிப்பதற்கும் இவனுடைய உண்மையான வாழ்க்கைக்கும் ஏதாவது பொருந்துதா அப்படின்னு சொல்லிட்டு பணம் நிறைய வச்சுக்கிறான்பா, தனி விமானம்லாம் வாங்கினாம்பா, அதனால் இன்னும் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றணும், அதற்காக ஏடாகுடமாக ஒரு படத்தை எடுத்து கொண்டு வந்து நம்ம தலைமையில கட்டுவான், அந்த படத்தை 100 200 கொடுத்து பார்த்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. இப்போ பாஜகவினரும் வந்து ஏற்கனவே ஜோதிகா அவர்கள் பேசியிருந்தாங்க தஞ்சை பெரிய கோயிலை பற்றி. நான் கூட கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போகிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உண்டியலில் காசு போடுறாங்க. இப்படி கோயிலில் உண்டியலில் காசு போடுறதை விட பள்ளிகள் கட்டுவதற்கு டொனேஷன் கொடுக்கலாம். மாணவர்களாவது வந்து பார்த்திங்கன்னா படித்து முன்னேறி இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவாங்க. அதனால் கோயிலுக்கு போனால் ஏன் உண்டியலில் காசு போடுறீங்க, அதெல்லாம் பள்ளி கட்டுவதற்கு டொனேஷனாக கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் ஜோதிகா கிட்ட கேட்டாங்க, ஏன்பா நீங்கள் தர்காவுக்கு போனால் காசு கொடுக்குறது இல்லையா, சர்ச்சுக்கு போனால் உண்டியலில் காசு போடுறது இல்லையா, ஏன் அவங்கள பற்றியெல்லாம் பேச மாட்டேறீங்க, ஏன் இந்துக்களை மட்டும் குறி வச்சு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் ஜோதிகாவுக்கு எதிராக அன்றைய காலகட்டத்தில் பேசினாங்க. இதெல்லாம் 2020 நடந்தது. இன்னும் கூட பாஜகவினர் மறக்கவே இல்லை. குறிப்பாக பாஜகவினுடைய துணைத் தலைவராக இல்லை பொதுச் செயலாளராக என்று எனக்கு தெரியாது, அஸ்வத்தாமன் அவர் என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னா, சிவானந்தா குருகுலத்துக்கு வந்து ஒரு 300 ரூபாயை மணி ஆர்டர் பண்ணிவிட்டு, பாருங்க இந்த ஜோதிகா சொன்ன விஷயத்தில் நான் உறுதியாக நிற்கிறேங்க, திரைப்படம் பார்த்து காசை கரியாக்குவதை விட படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அந்த காசை பயன்படுத்தலாம் இல்லையா, ஏற்கனவே கோயில் இருக்கக்கூடிய உண்டியலில் காசு போடுறதே கரியாகின்ற விஷயந்தான் அப்படின்னு சொல்லும்போது வெறுமனே காட்சிகள், திரையில் இருக்கின்ற காட்சிகள், அதனால் நம்ம பெரிய பலன் எதுவும் பெற போகிறது கிடையாது. கோயில் உண்டியலில் காசு போட்டாவது கோயிலுக்கு வர்றவங்களுக்கு ஏதாவது அடிப்படை வசதிகள் செய்து தர முடியும், கோயிலை பராமரிக்க முடியும், கோயில் நிலங்களாவது சுத்தமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்கள் வந்து அசுத்தமாகி போய்விட்டது. அப்படி இருக்கின்ற இடத்துல கோயிலாவது சுத்தமாக இருக்கும், 4 பேர் வந்து மன அமைதிக்காக உட்காருவான். அதனால் கோயில் இருக்கின்ற உண்டியலில் காசு போடுறது கூட ஒரு விதத்தில் நியாயம். ஆனால் திரைப்படத்தில் போய் காசு கொடுத்து பார்த்து நம்ம என்ன பெற போகிறோம்? நம்ம அப்பா அம்மா சொல்லிக் கொடுக்காது, நண்பர்கள் சொல்லிக் கொடுக்காது, அக்கம் பக்கத்தினர் சொல்லிக் கொடுக்காது, நம்ம படிக்கிற மாதிரி அந்த பாடம் சொல்லிக் கொடுக்காது, வாழ்க்கையில் அன்றாடம் அனுபவம் பெறுகின்றமே அந்த அனுபவம் சொல்லிக் கொடுக்காது, இந்த திரைப்படம் பார்த்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்? எதற்காக இந்த திரைப்படத்துக்கு போன காசு கொடுத்து? அதனால் வீண் தானே. அதனால் நான் வந்து சிவானந்த குருகுலமாக என்ன தெரியலைங்க, அந்த குருகுலத்துக்கு 300 ரூபாயை கணக்கில் அனுப்பி வச்சுட்டு ஜோதிகா சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு ஜோதிகா அவர்களையும் வச்சு செய்கிறாங்க. இது தொடக்கம்தான். இது போக போக அடுத்தடுத்து சூர்யா படம் வெளியாகின்ற போதெல்லாம் வந்து பாஜகவினரும் பாமகவினரும் வச்சு செய்வாங்க. ஏன்னா எடப்பாடியார் ஆட்சி இருக்கின்ற பொழுது எவன்லாம் போராளி என்று இல்லாமல் நடிகர் என்று கருதி கொண்டிருந்தோமோ அவன்லாம் போராளியாக மாறி தமிழ் சமூகத்துக்கு அறிவுரை சொன்னான். ஆனால் அவனுடைய இயல்பான வாழ்க்கையில் நடைமுறையில் அதெல்லாம் கடைபிடிச்சிருக்கானா என்று பார்க்கின்ற போது கடைபிடிக்கல. ஸோ ஊருக்கு மட்டுமே உபதேசம் பண்ணுறவனை நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் வச்சு செய்யணுமா இல்லையா? அதனால் பாஜக இருக்கிறவங்க இந்த கங்குவா திரைப்படத்தை அடிப்படையாக வச்சு நடிகை ஜோதிகா அவர்களை அழ விட்டுருக்காங்க, கங்குவாவை கதற விட்டுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கங்குவா பற்றி பேசாமல் இருந்தாவே, கண்டுக்காமல் இருந்தாவே அது நாளைக்கே தேட்டர்லேருந்து தூக்கிடுவாங்க. அதற்கு பதிலாக அமரனை போட்டு ஓட்டுவாங்க. அதனால் கங்குவாவை வச்சு செய்யணும் என்பதற்காகத்தான் பாமகவும் பாஜகவும் களம் இறங்கினாங்க. கங்குவா திரைப்படத்தின் மூலமாக சிறுத்தை சிவா நம்ம சூர்யாவை முடிச்சு விட்டுட்டாரு. இனி சூர்யாவுக்கும் படம் கிடைக்காது. சிறுத்தை சிவா இருக்கார்ல, அவருக்கு எவனும் இனி படம் டைரக்ட் பண்ணுறா என்ற வாய்ப்பும் கொடுக்க மாட்டான். சூர்யா மற்றும் சிவா கூட்டணியானது தங்களுக்கு தாங்களே வந்து சூனியம் வச்சுட்டு இருக்காங்க. நாம் ஏன் இதெல்லாம் பேசி பெருசாக்க வேண்டும்? பாஜகவினரும் இந்த கங்குவா பற்றி பேசுவது வந்து விலகிட்டாங்க, பாமகவினரும் கண்டுக்காம விட்டுட்டாங்க, நாமளும் கண்டுக்காம விட்டுருவோம். கடைசியாக ஒன்று, கங்குவா திரைப்படத்துக்கு போக போகிறீங்களா? போகாதீங்க. போனவங்கெல்லாம் செம்மையாக கதறாங்க. நீங்கள் ஏன் போய் கஷ்டப்பட போகிறீங்க காசு கொடுத்து? நன்றி நண்பர்கள்.